இந்த மனையடி,
ம், ம்.
அடிக்கணக்கு, குழி பொருத்தம் அப்படின்லாம் இப்போ புதுசு புதுசாக இப்போ சமயம் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளில் வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க.
ம்.
அதனால இந்த கோயில்களுக்கும் வாஸ்து இருக்கான்னா நூறு சதவீதம் கோயில்களுக்கும் வாஸ்து இருக்குது.
ம்.
வாஸ்து தவறான கோயில்கள் வந்து இன்றைக்குமே ஒரு ஒரு கால பூஜைக்கும் கூட வழி இல்லாத இருக்காங்க. அங்கே தீபம் ஏற்றுறது கூட ஆள் இல்லை.
ம்.
இதே வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட கோயில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம், ம்.
இப்போது கோடிக்கணக்கில் பணம் கொண்டு போய் கொட்டுறாங்க அப்படின்னா அந்த கோயில்கள் வந்து வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட கோயில்கள் தான்.
ம்.
ஒரு ஈசானியத்தில் குளம் அமைச்சிருப்பாங்க, இல்லை ஈசானிய பகுதியில் வந்து
ம். ம்.
ஒரு அந்த வாஸ்துப்படி என்னென்ன அமைப்பு கொடுக்கணுமோ அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
ம்.
அது அப்போ தான் அந்த கோயில்கள் வந்து எப்போவுமே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
மக்கள் வேண்டுதல் வச்சு பணம் நிறையா கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவாங்க.
ம்.
இதே வாஸ்து தவறான கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே பெரும்பாலும் போகிறதில்ல. அப்படியே போனாலும் அவங்களுக்கு எதுவுமே நடக்கிறதில்ல.
ம். ஓகே. ம்.
அதனால கொஞ்ச நாள் போகிறாங்க, அப்புறம் தவிர்த்துடுறாங்க. ஸோ அதனால கோயில்களுக்கும் வாஸ்து உண்டு, வீட்டுக்கும் வாஸ்து இருக்குது.
ம். ஓகே.
ரெண்டுக்கும் வாஸ்து விதி அப்படிங்கிறது வேற வேற, ரெண்டையும் குழப்பிக்க வேண்டாம்.
ம், ம்.
வீட்டுக்கான வாஸ்து அப்படிங்கிறது வேற, கோவிலுக்கான வாஸ்து அப்படிங்கிறது வேற.
வேற?